குடியாத்தம் கேவி குப்பம் தொகுதிகளில் நடைபெற்று வரும் மக்களுடன் முதல்வர் முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையிலான அதிகாரிகள் திடீர் ஆய்வு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கேவி குப்பம் தொகுதிகளில் மக்களுடன் முதல்வர் முகாம் சுமார் 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று குடியாத்தம் அடுத்த தாளையாத்தம், கூடநகரம், மேல்முட்டுக்கூர், சிங்கல்பாடி ஆகிய 4 பஞ்சாயத்துகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் மேல் ஆலத்தூர் சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பஞ்சாயத்து தலைவர்கள் அமலு அமர், சுந்தர், குமரன், கஜேந்திரன் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்ற முகாமில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை வழங்கினர். இம்முகாமில் 20க்கும் மேற்பட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்நிலையில் முகாம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திடீர் என மாவட்ட நில எடுப்பு அலுவலரும் மக்களுடன் முதல்வர் திட்ட அதிகாரியுமான ராஜ்குமார், குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, தாசில்தார் சித்ராதேவி உள்ளிட்டோர் திடீர் என முகாமில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது துறை ரீதியான அதிகாரிகள் பொதுமக்களிடம் பெறப்படும் மனுக்களை கணினியில் பதிவு செய்யப்படுகின்றதா மற்றும் பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு உள்ளதா, சுகாதாரம் செய்யப்பட்டதா உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர்.